ஒரு குடும்பம் இல்லாமல் இருந்ததுனால தான் அதிமுக சிதறுண்டதுன்னு நான் பார்க்குறேன். ஒரு குடும்பமாக இருக்கிறதுனால தான் தேமுதிக கொஞ்சம் உயிர் பெறுதுன்னு பார்க்குறேன். ஒரு குடும்பமாக இருந்ததுனால தான் பாமக உயிரோடு இருக்குது. எல்லா இடத்துலையுமே வாரிசு தான் இங்கே உட்கார்ந்துருக்காங்க. கலைஞர் அவர்களுடைய வாரிசு ஸ்டாலின் அவர்கள் தெரிஞ்சுதானே இவர் அந்த ஆட்சியை உருவாக்க போராடினார்.
இந்த ஆட்சி
திமுக மீது இன்னைக்கு நேத்தா சார் விமர்சனம்? திமுக தொடங்கின காலகட்டத்திலேருந்து விமர்சனம் இருந்துட்டு இருக்கு. இரண்டு கொள்கை தலைவர்களை அவர் எடுத்து வச்சுக்கிட்டதை நான் வரவேற்கிறேன். அவங்க பண்றது பாசிசமானா நீங்க பண்றது பாயாசமானு ஒரு எதுகை மோனை பேச்சாக மாற்றி அதை சிறுமைப்படுத்துறது இருக்குல்ல.
அவங்க ஒப்பிடுறாங்க, மணிப்பூரையும் வேங்கை வயலையும் ஒப்பிடுறாங்க.
வேங்கை வெள்ள அரசு ஆதரவோடு நடந்ததா? தவெக அதிமுக சேரும் பொழுது, இன்னும் பாமகன்ற கட்சிகள் எல்லாம் சேரும் பொழுது
அடுத்து மன்னராட்சி பற்றி சொல்வது வந்து அவர் குறிப்பாக உதயநிதியை சொல்றார். மன்னராட்சின்ற பொருண்மை வந்து மக்களாட்சியில வந்து அதுக்கு பொருளற்றதா கூட பார்க்கப்படலாம். மக்களாட்சி முறை மக்கள் தான் தேர்ந்தெடுக்கிறாங்க. அந்த வார்த்தை வந்து வாரிசு அரசியல்ன்றதை மையப்படுத்துறதா வச்சா, இப்ப திமுகவில் இருக்கிற மூத்த அமைச்சர்களை வந்து உதயநிதிக்கு அடுத்த வாரிசையுமே சொல்லி இவர் தலைமை ஏற்கணும்லாம் பேசுறப்ப, இது என்னங்க ஒரு குடும்பத்துக்குள்ள இருக்கிற இவங்க தான் வந்து தலைமைக்கு வர முடியுமா? தமிழ்நாடு என்ன அந்த குடும்பத்துக்கு எழுதி வச்சிருக்கா அப்படின்ற பொருள்பட தானே அந்த விமர்சனத்தை எடுத்துக்கணும். நீங்க அப்படி எடுத்துக்கலையா?
இல்லை, நான் அந்த விமர்சனத்தை அப்படி ஏற்க முடியாதுல்ல சார். இங்கே ஒன்றும் ஒரு ராத்திரியில் யாருக்கும் முடி சூடுறது இல்லைல்ல, யாரும் யாருக்கும் முடி சூட முடியாதுங்க. ஜனநாயக முறைப்படி தான் தேர்ந்தெடுக்கிறோம். இங்கே எல்லா கட்சிகளும் இருக்குது. ஏற்கனவே சொன்னதை மீண்டும் உங்களுக்கு நான் சொல்கிறேன். நான் திமுகன்னு ஒரு தொண்டர்களை 2 கோடி தொண்டர்கள், அதிமுக 1.5 கோடி தொண்டர்கள், இவங்க 45%, இவங்க 30%, அப்படி எல்லா கட்சிகளும் ஒரு சதவீதத்தை சொல்கிறாங்க. இத்தனை கோடி தொண்டர்கள் இருக்கிறதா சொல்கிறாங்க.
ஆமா,
எந்த கட்சியில் தொண்டர்களை கேட்டு தலைவர்களை முடிவு பண்ணுறாங்க? எந்த கட்சியில்? ஏதாவது ஒரு கட்சி சொல்லுங்கள். தொண்டர்கள் கேட்டு இவர் தான் தலைவர்னால செயற்குழு கூடுது, பொதுக்குழு கூடுது, உயர்மட்ட குழு முடிவு பண்ணிடுது, அவ்வளோதான்.
பொதுக்குழு கூடுது.
அந்த அடிப்படையில் தான் ஒரு தலைவர் உருவாக்கப்படுறாரு. அதை மற்ற மாவட்ட செயலாளர்கள், தொண்டர்கள் ஒத்துக்கிட்டு அந்த கட்சியை வழிநடத்துகிறாங்க, அதுக்கு செயல் கட்டுப்படுறாங்க, தேர்தலை நோக்கி நகர்றாங்க.
அதை நம்ம கொஸ்டின் பண்ண வேண்டான்றீங்களா?
நமக்கு எதுக்கு அந்த கொஸ்டின்? இப்போ நான் உதயநிதி துணை முதல்வர் ஆனதுனால தமிழ்நாட்டுக்கு ஏற்பட்ட தீயவைகள் என்னென்னு தான் நம்ம பார்க்கணும்.
ம் ம்
இவர் துணை முதல்வராக வந்ததுனால ஏற்பட்ட இவ்வளோ இன்னல்கள் இருக்குங்க.
ம்
அவர் சொல்கிறாரு, இவர் ஒரு துணை முதல்வர் ஆகிட்டார், துப்பாக்கி சூட்டை நான் டிவியில் பார்த்தேன் தெரிஞ்சுக்கிட்டேன்னு சொல்கிறாரு. அப்படின்னா இவர் எதுக்கு துணை முதல்வர் ஆக்குனீங்கன்னு நம்ம கேட்கலாம்.
ம்
எந்த அடிப்படையில் ஆக்குனீங்கன்னு.
ம்
கட்சிக்குள்ளே இங்கே இருக்கக்கூடிய அரசியலமைப்பு சட்டம் என்ன சொல்லுதுன்னா, நீங்கள் 234 தொகுதியில் பெரும்பான்மை உறுப்பினர்களை கொண்டவர்கள் ஆட்சி அமைக்கலாம்.
ம்
அந்த எம்எல்ஏக்கள் சேர்ந்து ஒருத்தரை முதல்வராக தேர்ந்தெடுக்கணும்.
ம்.
இவ்வளவுதான்,
ம். அமைச்சரவையை கூட முதலமைச்சரின் அதிகாரத்திற்கு உட்பட்டது தான்.
அதிகாரத்துக்கு உட்பட்டதான்.
நான் அதுல மாற்று இல்லை. என்ன கேட்குறாங்க அப்படின்னா, இப்போ உதயநிதி ஸ்டாலின்
என்ன கேட்குறாங்கன்னு மற்றவங்க கேட்கறத சொல்றீங்க, இல்லை ஆதவ் அர்ஜுனா கேட்டதை சொல்றீங்க?
இல்ல, அதோட நீட்சியா தான் அவரும் அந்த பொருளை தான் பேசுறாரு.
அவர் அந்த பொருளை பேசவே கூடாது. நீங்களும் கேட்கலாம், நானும் கேட்கலாம், நமக்கு அந்த உரிமை இருக்குது. அவர் கேட்கக்கூடாதுன்றதான் நான் சொல்கிறேன்.
ஏன் அப்படி சொல்றீங்க?
அவர் எந்த அடிப்படையில் வாரிசு, கலைஞர் அவர்களுடைய வாரிசு ஸ்டாலின் அவர்கள் தெரிஞ்சுதானே இவர் அந்த ஆட்சியை உருவாக்க போராடினாரு.
ம்.
அப்போ தெரியாதா அவருடைய பிள்ளை இவருன்னு இவருக்கு தெரியாதா?
ஆனா அவர் என்ன சொல்றாருன்னா, நான் ஸ்டாலினை கூட ஏற்றுக்கொள்வேன், உதயநிதியை நான் ஏத்துக்க மாட்டேன்.
சார் நீங்கள் யார் சார் ஏற்றுக்கிறது? மக்கள் ஏற்றுக்கிறணும், அவ்வளோதான் சார். இப்போ எனக்கு கூட வந்து தமிழ்நாட்டில் பாஜக தலைவர் அண்ணாமலை இருக்கார், நான் ஏற்க மறுக்கிறேன். ஏன் ஏற்க மறுக்கிறேன்னா அண்ணாமலை அவர்கள் மீது உள்ள கோபத்தில் ஏற்க அப்படி சொல்ல வரல. நேற்று வரைக்கும் இதுக்கு என்னுடைய மண்ணுன்னு கர்நாடகாவில் பேசிக்கிட்டு இருந்தவர் திடீர்னு தமிழ்நாட்டுக்கு தலைவராக வர்றாரு.
ம்.
அவரை நான் ஏற்கலை. நான் ஏற்கலைன்றதுக்காக பாஜக தொண்டர்கள் ஏற்காமல் இருக்காங்களா?
ம்.
நான் ஏற்கலை, தொண்டர்கள் ஏற்க, அதுபோல் அந்த கட்சி ஏற்குது.
தொண்டர்கள் கட்சி ஏத்துக்குது.
அதில் நமக்கு என்ன இருக்கு கருத்து இருக்குன்ற நான்.
ம்.
நமக்கு ஒரே ஒரு இடம் தான் இருக்குது அவங்கள வீழ்த்துவதற்கு, தேர்தல் களம் தான்.
ம். ம்.
தேர்தல் களத்தில் நீங்கள் வீழ்த்துங்கன்ற நான் இதே கருத்தை மக்களிடத்தில் போய் சொல்லுங்கன்றேன், பரப்புரை செய்யுங்கன்றீங்க.
இல்ல பரப்புரை செய்யுங்க அப்படின்னு. ம்.
நீங்கள் அவர் துணை முதல்வராக தேர்ந்தெடுக்கப்பட்டதற்கு பின்னாடி தான் இவர் சொன்ன வாரிசு அரசியல், இவர் சொன்ன மன்னராட்சி முடிசூட்ட விழா நடந்ததற்கு பின்னாடி தான் 40 தொகுதி ஜெயிச்சிருக்காங்க.
ம். மக்கள் அதை பொருட்படுத்தலை, வாரிசு அரசியல்
மக்கள் அதை பொருட்படுத்த மாட்டாங்க சார். மக்களுக்கு என்ன சார் தேவை இருக்குது? மக்களே அப்படி தான் சார் பார்ப்பாங்க. மக்கள் வந்து நம்ம தமிழக மக்கள் இல்லை பொதுவாக வெகுஜன மக்கள் வந்து உணர்ச்சி வசப்படக்கூடியவர்கள்,
ஒரு ஃபியூடல் செட்டப் மைண்ட் உள்ள மக்கள்.
அவ்வளவுதான்.
ம்.
நீங்கள் கலைஞர் அவர்கள் மீது இவ்வளோ பெரிய விமர்சனம் இருக்குது.
ம்.
அவரை பற்றி அவர் பார்க்காத விமர்சனம் இல்லை வாழ்க்கையில், அவர் பார்க்காத அவமானம் இல்லை. கட்டுமரம்னு சொல்லி அவரை இழி சொல்லலாம் அவமானப்படுத்தியிருக்காங்க. ஆனால் அவருடைய மரணத்தை யாராவது கொண்டாடினாங்களா எனக்கு அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு ஒரு குறிப்பிட்ட சதவீதத்தை தவிர யாருமே இல்லை.
ம்.
ஆனால் அவருக்கு பீச்சில் இடம் இல்லை அப்படின்னு சொன்ன உடனேயே எல்லோருடைய பார்வை ஏன் கொடுக்க மறுக்கிறாங்கன்ற கேள்வி தான் எழுந்தது.
ம்.
அண்ணாவுக்கு பக்கத்தில் படுக்கணும்னு ஆசைப்படுறார், படுக்கிறாரான்னு இவர் படுக்கிறது அண்ணாவுக்கு தெரிய போகுதா?
இல்லை.
அதெல்லாம் தெரியாது. அவருக்கே தெரியுமா அண்ணா பக்கத்தில் தான் படுத்திருக்கோன்னு?
ம்.
அதெல்லாம் கிடையாது.
ம்.
ஒரு ஆசை எல்லாரும் சொல்கிறாங்க, நான் இறந்ததுக்கப்புறம் இப்படி இருக்கணும்னு நினைக்கிறாங்க.
உணர்ச்சி வசமா கொடுக்கலான்ற இடத்துக்கு நகர்த்தான்.
உணர்ச்சி வசப்பட்டு கொடுக்கலான்றதுனால தான் இரவு நேரத்தில் உயர் நீதிமன்றம் அந்த உத்தரவை போடுது. அதை பெருவாரியான மக்கள் ஏற்கிறாங்க.
ம்.
அப்படி இருக்கும்போது பெருவாரியான மக்கள் அதை அந்த இடத்துல ஏற்றுட்டு அதை மன்னிச்சு கடந்துடுறாங்க. அதை இது எல்லா காலகட்டத்திலையும் உண்டு.
ம். ம்.
ஜெயலலிதா அம்மையார் இறந்த உடனேயே திமுக தரப்புல இருந்து வந்த அறிக்கை என்ன? உங்களை ஆள வேணான்னு தான் சொன்னோம், வாழ வேணான்னு சொல்லலை.
ம்.
அப்போ இந்த மனநிலை தான் எல்லாருக்குமே இருக்குது.
ஸோ
அப்படி இருக்கும்போது அவங்க அதை தான் பார்ப்பாங்களே தவிர இந்த கட்சியில் யாரை துணை முதல்வராக்குனாங்க, இந்த கட்சியில் ஏன் தலைவராக்குனாங்க, ஜெயலலிதா அம்மையார் இறந்த உடனே சசிகலா அம்மையார் முதல்வர் ஏன் ஆக்குனாங்கன்னு யாராவது கேட்டாங்களா? நீங்கள் நானும் கேட்டோமா?
அதாவது கட்சியோட முடிவு.
அந்த கட்சியோட முடிவு.
ம்.
சசிகலா அம்மையார் ஒரு வழக்கு அவங்களுக்கு குற்றம் நிரூபிக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி தண்டனை உறுதி செய்யப்படும் போது அவங்க எடப்பாடி ஐயாவை கூப்பிட்றாங்க.
ம்.
எடப்பாடி ஐயா கூவத்தூரில் அந்த பதவியை ஏற்கிறாரு.
ம்.
இவருக்கு நாங்கள் ஓட்டு போடலாங்க, இவரை இறக்குங்கன்னு சொல்லி யாராவது கேட்டாங்க? நம்ம கேட்டோமா?
ம்.
அல்லது அந்த தொண்டர்கள் கேட்டாங்களா?
ஸோ அது கட்சிக்குள்ள இருக்கிற நடைமுறை தான்,
அது கட்சிக்குள்ள இருக்கிற விஷயம். நம்மளுக்கு தேவை என்ன? அதிகாரத்தில் யார்?
செயல்பாடு தான்றீங்க.
செயல்பாடு தான்.
ம். ம்.
உங்களுடைய செயல்பாட்டை வச்சு தான் நம்ம விமர்சனம் பண்ணுவோம் தவிர, இந்த மண்ணுக்கு ஒன்றிய அரசினால் ஏதாவது அநீதி இழைக்கப்படுதுன்னா அதை எதிர்நோக்கிய கேள்வி உங்ககிட்ட இருக்கான்னு தான் நான் பார்க்குறேனே தவிர, நீங்கள் யாரால் உருவாக்கப்பட்டவர்கள், எப்படி வந்தவங்கன்ற கேள்வி இல்லை.
ம். ம். கேள்வி இல்லைன்றீங்க. இதுலயே இன்னொரு நீட்சி அவர் வைத்ததுல ஒரு முக்கியமான இடம்ன்றது, அவர் சினிமா இண்டஸ்ட்ரியை பத்தி விஜய் அவர்களை வச்சுக்கிட்டே பேசுறார். இன்னைக்கு திரையுலகம்ன்றது சில நிறுவனங்களால் கட்டுப்படுத்தப்படுது அப்படின்னு சொல்லி ஒரு, ஏன் அதை திரையுலகத்தில் உள்ள யாருமே அதை ஒரு பெரிய பேசு பொருளாவே ஆக்கல?
ஏன்னா அப்படி இல்லைன்னு இருக்க உண்மைதான், உண்மைதான்.
ஓ.
இப்போ நீங்கள் அண்ணன் கமலஹாசன் அவர்கள் கட்சி ஆரம்பிக்கும் போது உங்களுக்கு தெரியும், டார்ச் லைட்டை கொண்டு டிவி உடைச்சார்.
ம். ம்.
ஒரு பேரை சொல்லும்போது பேரை சொன்னாலே எனக்கு அப்படின்னு சொல்லி அசிங்கப்படுத்தினார்.
அவர் அசிங்கப்படுத்துறது தான் அப்படின்னு சொன்னார்.
ஆனால் அவர் வந்து அவருடைய விக்ரம் திரைப்படத்தை ரெட் ஜெயண்ட் மூலமாக விநியோகம் செய்யும் போது அவர் ஒரு வார்த்தை சொல்கிறாரு. நான் கூட வேற என்னமோ நினச்சேன், இந்த நிறுவனம் வந்து ரொம்ப ஜென்யூனாக கணக்கு வழக்கு எனக்கு கொடுக்குறாங்க, வேறு யார்கிட்ட கொடுத்துருந்தாலும் வராது அப்படின்ற நிலைப்பாட்டுக்கு வந்துட்டார்.
இன்னும் கூடுதலாக ஒன்று சொன்னார், எந்த விமர்சனம் வந்தாலும் நீங்கள் அதுக்கு பின்வாங்கிடாதீங்க, நீங்களே தான் செய்யணும்னு சொன்னார். ஆனால் வெளியில் வந்து விமர்சனம் வேறன்னா இருக்கே, திரை உலகத்தை ஆட்டி படைக்கிறாங்க அப்படின்னு.
அப்படி ஆட்டி படைக்க முடியாது. சன் பிக்சர்ஸ் இருந்த காலத்துலேயும் சரி, நான் இதுக்கு ஏற்கனவே ஒரு முறை விளக்கமாக சொல்லியிருக்கேன், இப்பவும் மீண்டும் சொல்கிறேன். ஒரு இடம் நெருடலாக இருக்குது, ஆனால் அவங்க யாரையும் ஆட்டி படைச்சு அதட்டி மிரட்டி எழுதி வாங்கலை. அதை நான் உறுதியாக சொல்ல முடியும். அது சன் பிக்சர்ஸ் கோல வச்சு கொண்டிருந்த காலமாக இருக்கட்டும், ரெட் ஜெயிண்ட் கோல வச்சு கொண்டிருக்கக்கூடிய காலமாக இருக்கட்டும், இங்கே ஒரே ஒரு விஷயம் என்னை போன்றவர்களுக்கு அல்லது சிறு வியாபாரிகளுக்கு எங்கே இடைஞ்சல் வருதுன்னா, சிறு வியாபாரி ஒரு ஞாயிற்றுக்கிழமை சந்தை நடந்துக்கிட்டு இருக்க இடத்துல ரிலையன்ஸ்காரன் கடை போட்டால் என்ன ஆகும்? எல்லாரும் இங்கே போவாங்க. அதுபோல் சிறு தயாரிப்பாளர்களாக, சிறு முதலாளிகளாக ஒரு விநியோகஸ்தர் தனக்குன்னு ஒரு விநியோகஸ்தர்கள் தனக்குன்னு ஒரு திரையரங்குன்னு வச்சு படம் ரிலீஸ் பண்ணிக்கிட்டு இருக்க இடத்துல ஒரு கார்ப்பரேட் லெவலில் அந்த கம்பெனிகள் வருது, சன் பிக்சர்ஸோ ரெட் ஜெயண்டோ.
ஓ.
அப்போ அவங்க வரும்போது நம்ம தள்ளப்பட்டுறோம்.
ம்.
இது நிகழுதானா? இது நிகழுது, இது நிகழுது.
ம்.
இதுக்கு அவங்க காரணம் இல்லை, அவங்க கிட்ட அடுத்தடுத்து படம் இருக்குன்னா அந்த படத்தை வாங்கி போடுவதில் முன்னுரிமை காட்டுற திரையரங்கு உரிமையாளர்கள்.
ம்.
நான் சொல்கிறது புரியுதா உங்களுக்கு?
ம். ம்.
அவங்க முன்னுரிமை காட்டுறாங்க.
ம்.
ஏன்னா அவங்கக்கிட்ட பெரிய பெரிய படமாக இருக்குது. இன்றைக்கி திரையரங்குகள் எல்லாமே தனி திரையரங்குகள் வணிக வளாகங்களாக மாறி மல்டிப்ளெக்ஸாகவும் மாறி நிற்கிது.
இந்த இடத்துல எனக்கு ஒரு சந்தேகம், இந்த துறை சார்ந்து தெரிஞ்சுக்கிறது. இப்போ இதே இவர்கள் திமுக எதிர்கட்சியாக இருக்கிற போது இந்த நிறுவனங்களுக்கெல்லாம் அவ்வளோ பெரிய ரோலாகவே இல்லை, சின்ன அளவுல தான்.
இல்லைன்னா காரணம் அது வரத்தானே சார் செய்யும்.
அதிகாரம் வந்த பிறகு திரையுலகத்துக்குள்ள அது எப்படி நடக்குது?
எல்லாரும் அப்படி தானே வரும். ஐசிசிக்கு தலைவராக வந்து அமித்ஷா பையன் வர்றது மாதிரி தான் அது.
ம்.
அது மாதிரி தான் இதுவும். அது ஒன்றும் செய்ய முடியாது. ஏன் இவங்க எதிர்கட்சியாக இருக்கும்போதுனா, எதிர்கட்சியாக இருக்கும் பொழுது சன் பிக்சர்ஸ் அந்த குழுமத்தில் இருந்த ஒரு 2-3 பேர் மேலே ஒரு நடவடிக்கை எடுத்தாங்க ஜெயலலிதா அம்மையார்.
ஓகே. ம்.
அதிலிருந்து கொஞ்சம் அப்படியே விட்டுருச்சு. இப்போ நீங்கள், நான் இன்னொரு தகவலும் சொல்கிறேன் உங்களுக்கு.
ம்.
இப்போ ரெட் ஜெயண்ட் வரலை, சன் பிக்சர்ஸ் வரலைன்னா மட்டும் இங்கே ரொம்ப சரியாக நடந்துச்சுன்னு சொல்ல முடியாது. அப்பவும் இங்கே ஒரு சிண்டிகேட் அமைச்சு ஒரு 6 டிஸ்ட்ரிபியூட்டர் இருந்தாங்க.
ம்.
6 பேர் சேர்ந்து ஒட்டுமொத்த தமிழ்நாட்டை கண்ட்ரோல் பண்ணாங்க.
ம். ம்.
அவங்களே ஃபினான்சியராக இருந்தாங்க, அவங்களே டிஸ்ட்ரிபியூட்டராக இருந்தாங்க.
ம்.
மொத்தம் 6 பேர் தான் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டையும் கண்ட்ரோலில் வச்சுருந்தாங்க. அப்போ அதை யாரும் வெளியில் சொல்லலை. ஏன் சொல்லலை அப்படின்னா, வியாபாரத்தில் எப்பொழுதுமே ஒருத்தன் இன்னொருத்தனை முழுங்கத்தான் பார்ப்பான்.
ம்.
சின்ன மீன் பெரிய மீன் வந்து சாப்பிட தான் பார்க்கும்.
ம்.
அந்த பெரிய மீனை திமிங்கலம் வந்து முழுங்கத்தான் பார்க்கும். ஏன்னா இது வியாபாரம், சந்தை,
ம். பெரிய பணம் புழங்குற இடம்.
பெரிய பணம் புழங்குற இடம்.
ம்.
நான் சொல்கிறது, ரெட் ஜெயண்ட் ஒரு படம் வருது, சன் பிக்சர்ஸ் படம் வருதுன்னா என்னை போன்ற சிறிய தயாரிப்பாளருடைய படம் அந்த இடத்துல போட்டி போட முடியாது.
அதை கவனிக்கணும், அரசு கவனிக்கணும்.
அதை கவனிக்கணும்.
ம்.
அதைத்தான் நம்ம கேட்குறோமே தவிர அவங்க கையில் கண்ட்ரோலில் இருக்குன்னு சொல்கிறது அது ஒரு பொய்யான குற்றச்சாட்டாக நான் பார்க்குறேன்.
ம். ம்.
உண்மையான குற்றச்சாட்டை சொல்லுங்கள், இப்போ நான் சொன்னது போல்.
ம். ம்.
அப்புறம் ரெண்டாவது, அவர் அந்த குற்றச்சாட்டை அந்த மேடையில் பதிவு பண்ணுறாரு.
ம்.
பதிவு பண்ணும்போது அங்கே உட்கார்ந்துருந்தது விஜய் அவர்கள்.
விஜய் உட்கார்ந்துருக்கார்.
அந்த ரெட் ஜெயிண்ட் கம்பெனியை துவங்கியது, முதல் படத்தை கொடுத்தது அவர் தான், விஜய் அவர்கள் தான்.
ம். ம்.
சன் பிக்சர்ஸுடைய அலுவலகத்துக்கே போய் அந்த அதிபரோட இருந்து தன்னுடைய பட அறிவிப்பை செஞ்சது விஜய் தான்.
ம். ம்.
பீஸ்ட்னு ஒரு படம்னு நினைக்கிறேன் நான்.
ம்.
அந்த இன்ட்ரோலாம் பார்த்துருப்பீங்க. அவங்க 2 பேரும் கலாசார் இவரும் ஒன்றா 2 பேரும் வருவாங்க, கரெக்டாக?
ம். ஆமா, ஆமா. உள்ளுக்கு ஆமா, ஆமா. சன் ஆபீஸ்க்கே வந்து பண்ண.
அவர் சன் ஆஃபீஸ்க்கே வந்து அப்போது அவருடைய படங்கள் எல்லாமே ரெட் ஜெயினில் தான் ரிலீஸ் ஆகிருக்கு.
ஆமா. ம்.
அப்போ அவர் அதை அக்செப்ட் பண்ணதாக இருக்கக்கூடாதுன்ற நான். அப்படி இல்லைன்னு அவர் சொல்லணும்.
ம். ம்.
அப்போது பயன்பெற்றவர்கள் தான் இப்போது அதை குற்றம் சொல்கிறாங்க.
ம்.
என்னை போன்றவர்கள் பயன்பெறலை.
ம்.
ஆனால் நான் நிஜத்தை சொல்கிறேன்.
ம். இதில் திரு விஜய் அவர்களோட அரசியலை பார்க்கிறப்ப அவர் அதிதீவிர திமுக எதிர்ப்பு, பாஜகவை கொள்கை எதிரின்றார், திமுகவை அரசியல் எதிரி அப்படின்றாரு. அவருமே திரும்ப ஒரு குடும்பத்து கையில நம்ம விடணுமா அப்படின்றது தான் அவர் அரசியல் நிலைப்பாடை பார்த்தா திமுகவை வீழ்த்துவதா?
இல்லை, சினிமாவை பற்றி விஜய் அவர்கள் சொன்னாரான்னு எனக்கு நினைவில்லை, ஒரு குடும்பத்தில் விடணுமான்னு.
ம். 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 அரசியல்.
அரசியலை சார், விடக்கூடாதுன்னு தான் சொல்லுவோம், விடக்கூடாதுன்னு சொல்லுவோம்.
ம்.
நீங்கள் வந்து நான் எப்படி பார்க்குறேன்னா, ஒரு குடும்பம் இல்லாமல் இருந்ததுனால தான் அதிமுக சிதறுண்டதுன்னு நான் பார்க்குறேன். ஒரு குடும்பமாக இருக்கிறதுனால தான் தேமுதிக கொஞ்சம் உயிர் பெறுதுன்னு பார்க்குறேன். ஒரு குடும்பமாக இருந்ததுனால தான் பாமக உயிரோடு இருக்குது. ஒரு குடும்பமாக இருக்கிறதுனால தான் தேமுதிகவும் மதிமுகவும் கூட உயிர் போட இருக்குது. எல்லா இடத்துலையுமே வாரிசு தான் இங்கே உட்காந்துருக்காங்க.
அதை தாண்டி திமுகவை ஊழல் இயக்கம் அப்படின்னு சொல்லி அவருடைய கடுமையான குற்றச்சாட்டு விமர்சனம்ன்றது திமுக மீது தான் இருக்கு. இந்த ஆட்சி
திமுக மீது இன்னைக்கு நேத்தா சார் விமர்சனம்? திமுக தொடங்கின காலகட்டத்திலேருந்து விமர்சனம் இருந்துட்டு இருக்கு. தீய சக்தின்னு எம்ஜிஆர் சொன்னாருன்னு சொல்லி, அம்மையார் ஜெயலலிதா அதையே தான் சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. சார், மைனாரிட்டி திமுக அரசுன்னு ஒரு 5 வருஷம் சொன்னாங்க சார். அவங்க 5 வருஷம் இதே வார்த்தையை பயன்படுத்தினாங்க.
ஆமா, அதை முழுமையா அதை சொல்லி தான் சொல்லுவாங்க, அறிக்கையில இருக்கும்.
அதை சொல்லி தான் சொல்லுவாங்க. மக்களுக்கு என்ன அவங்க சொல்றது தெரியாமலா இருக்கு, கேட்காமலா இருக்காங்க, நடக்கிறத பார்க்காமலா இருக்காங்க. எனக்கு ஆல்டர்னேட்டிவ் என்ன இருக்கு? எந்த இடத்துல இருந்து திமுகவை தேர்ந்தெடுக்கிறோம், எந்த இடத்துல இருந்து அதிமுகவை தேர்ந்தெடுத்தோம் அப்படின்னு தானே நம்ம பார்க்கணும். எம்ஜிஆருங்கிற ஒரு ஆளுமை வந்து அவர் ஒரு கிளீன் இமேஜில் இருந்தார், மக்கள் சக்தி பெற்றவராக இருந்தார். அவருக்கு திமுகவிலிருந்து உரசல் வருது, அவர் அருமையாக காய் நகர்த்தி வெளியே வர்றாரு. கணக்கு கேட்டேன்றாரு. என்ன கணக்கு கேட்டாருன்றதுக்கெல்லாம் நம்ம போக வேணாம். நான் பொருளாளராக இருந்தேன், கணக்கில் பிரச்சனை இருக்குது, அதனால் வெளியில் வந்தேன்னாரு. அதை மையப்படுத்தி அவர் அரசியல் செஞ்சார், அவர் அதிகாரத்துக்கு வந்தார். அவர் உயிரோடு இருக்கிறது வரைக்கும் திமுக அந்த இடத்துக்கு வரவே இல்லை. அப்போ அதிமுகவை தான் தேர்ந்தெடுத்தோம், திமுகவை எதிர்கட்சியாகவே வச்சுருந்தோம். அவருடைய மரணத்திற்கு பின்னாடி அந்த கட்சி ரெண்டாக உடையும் போது திமுக ஆட்சிக்கு வருது. திமுக ஆட்சிக்கு வந்த நேரம் ஈழ பிரச்சனை வருது, உச்சக்கட்டத்துக்கு போகுது.
திரும்ப
அந்த அவர்கள் வந்து அவர் ஆதரவு குழு நிலைப்பாட்டை எடுக்கும்போது கலைக்கப்படுது. விடுதலை புலிகள் ஆதரவு நிலைப்பாட்டை கலைக்கப்படுது.
ஆமா ஆமா.
91ல் அம்மையார் ஜெயலலிதா கையில் ஆட்சி கொடுக்கப்படுது.
நீங்க சொல்வது மாதிரி இது மாறி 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 இருந்தது.
மாறி மாறி தானே வருது
திமுக மீதான விமர்சனமும் தொடர்ந்து இருந்துட்டே இருக்கு. விஜய் அவர்களோட அரசியல் நிலைப்பாடு எந்த அளவுக்கு?
சார். திமுக மேலே யார் விமர்சனம் சொல்லலை. எம்ஜிஆர் சொன்னார், ஜெயலலிதா அம்மையார் சொன்னாங்க, விஜயகாந்த் சொன்னார், வெளியில் வந்த வைகோ அவர்கள் சொன்னார், ராமதாஸ் அவர்கள் சொல்கிறாரு,
எல்லாருமே.
எல்லாருமே சொல்லிட்டு தான் இருக்காங்க. அதையும் மீறி அந்த கட்சி உயிர் போட இருக்குன்னா ஏதோ ஒரு தத்துவம், ஏதோ ஒரு சித்தாந்தம் அவர்கள் நடத்திட்டு போறதா நீங்க நம்பலையா?
ஆனால் விஜய் அவர்களினுடைய அரசியல் பிரவேசம் பார்க்கிற போது, இப்போ அம்பேத்கர் விழாவிலெல்லாம் கட்சி ஆரம்பித்து எந்த பெரிய தலைவராக இருந்தாலும் பாசிட்டிவ் ஓட்டும் உண்டு, நெகட்டிவ் ஓட்டும் உண்டு. இந்த கணக்கெல்லாம் பார்க்கிற போது தன்னை விளிம்பு நிலை மக்களின் பிரதிநிதியாக முன்னிலைப்படுத்துறது தான் விஜயினுடைய வியூகமாக இருக்கிற மாதிரி தெரியுது. ஆதவ் அர்ஜுனாவே என்ன சொல்றாருன்னா, அம்பேத்கரை பேசுறதுனால தான் இன்னைக்கு திமுக அமைச்சர்கள்லாம் போய் அம்பேத்கர் சிலைக்கு போய் மாலை போடுறாங்கன்ற இடத்தில் இது என்ன தாக்கத்தை ஏற்படுத்தும், என்ன அரசியல் கணக்கில் என்ன அதிர்வை?
அது சார், நான் விஜய் அவர்களுடைய அரசியலில் நான் வரவேற்கத்தக்க விஷயமா பார்க்கறது பெரியாரையும் அம்பேத்கரையும் கொள்கை தலைவர்களாக முன்னிறுத்தியது.
அதை நான் பாராட்டுறேன், நான் அதை வழிமொழிகிறேன். அவர் சொன்ன மற்றது அந்த வேலு நாச்சியார், அஞ்சலை அம்மாள், அதையெல்லாம் அது ஒரு போராளிகள் கூட்டத்தில் தான் பார்க்க முடியுமே தவிர கொள்கை தலைவர்களாக அவர்களை பார்க்க முடியாது. ஏன்னா இது போல் போராளிகள் லிஸ்ட் எடுத்தோம்னா இன்னொரு 100 பேர் எடுக்கலாம்.
கொள்கை தத்துவம் பெரியாரிசம் அம்பேத்கரிசம்ன்றது ரொம்ப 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 வலுவான இது, அது தத்துவமா இருக்கும்.
கொள்கை ரொம்ப முக்கியமான கொள்கை, இந்த நாட்டை வழிநடத்த வேண்டிய மிக முக்கியமான தத்துவமாக பார்க்குறேன். இப்போ நான் ஒரு இறை நம்பிக்கையாளர், நான் ஏன் பெரியாரை திரும்ப தூக்கி தூக்கி பிடிச்சிக்கிட்டே இருக்கேன்? கடவுள் இல்லைன்னு சொன்னார், கடவுளை கற்பிப்பவன் காட்டு மிராண்டினார், நம்புகிறவன் முட்டாள்னாரு. அப்போ அவர் பார்வையில் நான் ஒரு முட்டாள், நான் ஏன் பெரியாரை பிடிச்சிக்கிட்டே இருக்கேன் அப்படின்னா, இதை தாண்டிய பல தத்துவங்கள் இருக்குது.
ம்.
பெண்ணிய விடுதலை இருக்குது, சாதிய மறுப்பு இருக்குது, சமூக விடுதலை இருக்குது, பெண்ணின் விடுதலையே சமூக விடுதலைன்றாரு.
ம்.
இவ்வளவு சொல்லியிருக்கிற பெரியாரை நான் எப்படி இழக்க முடியும்?
ம்.
அப்போ அம்பேத்கருங்கிற மனிதர் அனைவருக்கும் வந்து அதிகாரம் வேணும், எல்லோரும் சமமாக பார்க்கணுன்றாரு.
சரி.
அதுபோல் 2 கொள்கை தலைவர்களை அவர் எடுத்து வச்சுக்கிட்டதை நான் வரவேற்கிறேன்.
ம்.
அடுத்த தலைமுறைக்கு பிள்ளைகளுக்கு அல்லது விஜய் ரசிகர்களுக்கு, வெறும் திரைப்பட ரசிகர்களாக இருக்கிறவங்களுக்கு அரசியல் புரிதலோடு இவர்களை தலைவராக ஏற்றுக்கொள்ளுங்கள்னு கொடுத்தாரு அப்படின்னு நான் ஏற்றுக்கிறேன்.
ம்.
அவர் நினச்சிருந்தா யாரை வேணாலும் கொடுத்துருக்கலாம். அவர் ஒரு ஆன்மீக அரசியல்னு சொல்லியிருந்தா யாராவது நம்ம தடுத்திருக்க முடியுமா?
ம். ம்.
தடுத்திருக்க முடியாது இல்லையா? அதை பின்பற்றக்கூடியவங்க இருந்து தானே இருந்திருப்பாங்க, அதையும் ஏற்றிருப்பாங்க, அதுக்கு ஆதரவாகவும் பேசியிருப்பாங்க.
ம். ம். ம்.
ஆனால் அது இல்லாமல் இதை கொண்டு போய் சேர்த்ததை நான் ஏற்கிறேன். ஏன்னா விஜய் ரசிகர்கள், நிர்வாகிகள், மாவட்ட நிர்வாகிகள் சில பேர் என்னோட நெருக்கமாக இருக்காங்க.
ம்.
அவங்க என்கிட்ட பேசுவாங்க, அவங்க சொல்லுவாங்க. நான் சொல்லுவேன், அப்பா அவர் உங்கள் தலைவரே சொல்லிட்டாரு, புக் எடுத்து படிங்க.
ம். ம்.
பெரியாரையும் அம்பேத்கரையும் ஏற்றுக்கொண்ட ஒரு இளைய தலைமுறை, விஜய் ரசிகர்களாக இருக்கட்டும் யாராவது, அவர்கள் பாசிசத்தின் பின்னால் போகமாட்டார்கள் நான் ஆழமாக நம்புகிறேன்.
ம். ம்.
அப்போ என்னுடைய அடுத்த தலைமுறையில் ஒரு பாதுகாப்பு கவசமாக இந்த கொள்கை தலைவர்கள் வந்திருக்கிறத நான் பார்க்குறேன்.
விஜய்க்கு அந்த இடத்துல ஆதரவு இருக்கு.
அந்த இடத்துல நான் ஆதரவு தெரிவிக்கிறேன்.
ம். எந்த இடத்துல உங்களுக்கு ஏதாவது நெருடலா இருக்கிற மாதிரி அவர்?
இல்லை, நெருடலாக இருக்கிறது இப்போ தான் அவருடைய அறிமுகம், அவருடைய இப்போ தான் அறிமுகமாயிருக்காரு, வந்து நின்றுருக்காரு, ஒரு 2 சந்திப்பு தான் நடத்தியிருக்காரு.
ம். ம்.
நெருடல்னு நீங்கள் உங்களுடைய கேள்வியில் தான் இருக்குது. அவர் வந்து ஒன்றிய அரசு அதிக விமர்சனம் செய்ய மறுக்கிறாரு அப்படின்னு நம்ம கேட்க வர்றது எப்பொழுதுமே இந்த மாநிலத்தை நீங்கள் சொல்லுவது போல ஒரு மன்னராட்சியிட்டிருந்து மீட்டுறோம், ஒரு குடும்ப அரசியலிருந்து எடுத்துட்டீங்கன்னு வச்சுங்க, எடுத்து என்ன செய்ய?
ம். ம்.
மேலே அங்கே ஒரே நாடு ஒரே தேர்தல்னு சொல்லி அதிபர் ஆட்சியை கொண்டு வந்துட்டால் நீங்கள் நானும் அவரே மேனேஜராக தான் இருக்க முடியும்.
ம்.
தமிழ்நாடு முதல்வர் என்பவர் வந்து ஒரு நிர்வாக மேலாளராக தான் இருக்க முடியும்.
ம்.
அப்போ நான் இதையே பார்த்துக்கிட்டே இருந்தால் என் தலைக்கு மேலே உருவாகிற சட்டம் என்னன்னு நான் பார்க்கணும்ல.
ஸோ வலுவா மத்திய அரசு, மத்திய பாஜக அரசை விமர்சிக்கணுன்றது தான்.
அதுதானே சார் வேணும். விமர்சிக்கலை, நடக்கிற மாநிலத்துக்கு நடக்கிற கொடுமைகளை அநீதிகளை கேட்கணுமா இல்லையா? நீங்கள் அதிகாரத்தில் இருக்கவங்களும் விமர்சிக்கணுன்றது நம்ம நோக்கம் இல்லை. எப்போ பார்த்தாலும் விமர்சிச்சுக்கிட்டே இருக்கணும் இல்லை, கேள்வி கேளுங்க.
கேள்வி கேளுங்க இதெல்லாம். ம்.
எனக்கு வர வேண்டிய எங்கிட்ட இருந்து வரி வசூலிங்க. நீங்கள் வந்து ஒரு சென்ட்ரல் டேக்ஸை போட்டீங்க, ஜிஎஸ்டியை போட்டு எங்கிட்ட இருந்து வாங்கிட்டீங்க, வாங்கின தொகையை கூட திருப்பி தர மாட்டேன்றீங்க.
நான் நீங்கள் உங்ககிட்ட இருந்து நிதி ஒதுக்குங்கன்னு கேட்கல, எங்கிட்ட இருந்து வாங்கின தொகையை திருப்பி தர மாட்டேன்றீங்க.
ம்.
இங்கே எத்தனை புயல் வந்தாலும் வெள்ளம் வந்தாலும் நிவாரண தொகையை தர மாட்டேன்றீங்க.
ம்.
ஆனால் என் மாநிலத்திற்கு கொஞ்சமும் தொடர்பு இல்லாத ரோட் ஷோவை நடத்த ஆரம்பிச்சிட்டீங்க.
ம்.
இதெல்லாம் நம்ம ஊரில் நடந்ததே கிடையாது.
ம். ம்.
ரோட் ஷோ நடக்குது, RSS ஊர்வலங்கள் நடக்க ஆரம்பிச்சிருச்சு.
ம்.
அதெல்லாம் ஒரு ஆபத்தான பின்விளைவை ஏற்படுத்துறதா நான் பார்க்குறேன். நான்
ஸோ அந்த இடத்தில் குரல் கொடுங்க, குரல் கொடுக்கணுன்றது.
ஆமாம் சார், நான் சொல்கிறது வடநாட்டில் RSS ஊர்வலம் ஆயுதங்களோடு நடத்தப்படுதா இல்லையா? நடத்துகிறாங்கல்ல.
ம்.
தமிழ்நாட்டுக்கு வராதுன்னு என்ன நிச்சயம்?
ம்.
தமிழ்நாட்டில் இப்போ வெறும் கம்போடு நடந்து போகிறாங்க. இந்த கம்பு கத்தியாக மாறுவதற்கு எத்தனை ஆண்டுகள் ஆகும்னு தெரியாது. ஒரு நொடி பொழுதில் அது நடந்துடும்.
ம். ம்.
அது சூலாயுதமாகவும் வேலாகவும் மாறிடும், வாளாகவும் மாறிடும்.
ம்.
அந்த நிகழ்வுக்கு முன்னாடி தடுக்க வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கிறதா நான் பார்க்குறேன்.
ஸோ அந்த அந்த இடத்துல விஜய் ம்.
அப்போ அதை கடுமையாக அவர் எதிர்க்கணும். அவரை நான் எங்கே அவருடைய பேச்சில் அவருடைய அரசியல் முதிர்ச்சியின்மையை நான் உணர்றேன்னா, அவங்க பண்ணுறது பாசிசமானா நீங்கள் பண்ணுறது பாயாசமானு ஒரு எதுகை மோனை பேச்சாக மாற்றி அதை சிறுமைப்படுத்துறது இருக்குல்ல.
ம்.
பாசிசம் என்பது வேற.
ம். அவர் திமுகவையும் நீங்களும் பாசிசம் தான் அப்படின்னு ம்.
என்ன பாசிசம்? மணிப்பூரில் என்ன நடந்ததுன்னு முழுமையாக அவருக்கு விஜய் அவர்களுக்கு சொன்னாங்களான்னு தெரியல.
ம்.
அரசு ஆதரவுடன் ஒரு கலவரம் நடந்துக்கிட்டு இருக்கு.
அவங்க ஒப்பிடுறாங்க, மணிப்பூரையும் வேங்கை வயலையும் ஒப்பிடுறாங்க.
வேங்கை வயலில் அரசு ஆதரவோடு நடந்ததா? காவல்துறையினர் போய் நீ போய் இந்த கழிவு மலத்தை போய் இந்த நீரில் கலந்துருன்னு சொன்னாங்களா? அரசு ஆதரவோட இராணுவ உதவியோட காவல் நிலையங்கள்லேருந்து துப்பாக்கிகளை ஆயுதங்களை கொடுத்து கலவரம் நடந்துக்கிட்டு இருக்கு மணிப்பூரில்.
ம்.
நீங்கள் ரெண்டையும் எப்படி பக்கத்தில் வச்சு பார்ப்பீங்க நீங்கள்? அது எவ்வளவு பெரிய, எங்கேயாவது நடக்குமா இது? சொந்த மக்களே கொத்து குண்டுகளால் கொண்டது ஈழத்தில். அதுபோல் இங்கே சொந்த மக்கள் ஒருத்தர் ஒருத்தர் அடிச்சுக்கிட்டு சாக விட்டுக்கிறாங்க. ஆலயங்கள் தீக்கிரையாக்கப்படுது, மக்கள் அனாதைகளாக்கப்படுறாங்க. இதையும் வேங்கை வேலையும் சொல்கிறீங்க நீங்கள்.
ம்.
இங்கே நடக்கிற இந்த கொடுமை என்பது ஒரு துளி, அங்கே ஆறு ஓடிக்கிட்டு இருக்கு நம்ம தலைக்கு மேலே.
அந்த ஒப்பிடுதலே
அந்த ஒப்பிடுதல் ரொம்ப தப்பாக பார்க்குறேன் நான். அப்படி நீங்கள் பொதுமைப்படுத்திடாதீங்க.
ம்.
மணிப்பூரை இதை எப்படி பொதுமைப்படுத்துவீங்க? டெல்லியில் நடந்த கலவரத்தை இதை எப்படி பொதுமைப்படுத்துவீங்க? கோத்ரா ரயில் எரிப்பு சம்பவத்தை நடந்து குஜராத்தில் நடந்த கலவரத்தை இதை எப்படி வேங்கை வேலையும் நாங்குநேரியும் நீங்கள் சொல்லுவீங்க? அதுவும் இதுவும் ஒன்றா?
ம்.
மும்பை கலவரமும் இதுவும் ஒன்றா?
ஸோ முதிர்ச்சியற்ற தன்மையா பார்க்க அந்த
அந்த ஒரு இடம் அப்படி பொதுமைப்படுத்தாதீங்க.
ம்.
ஏன்னா நீங்கள் இந்த சமூகத்துக்கு ஏதோ நல்லது செய்ய போறீங்கன்னு உங்களை பின்பற்றக்கூடிய ரசிகர்கள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
ம்.
அவங்களுக்கு இதோட வீரியத்தை எடுத்து சொல்லுங்க. இப்போ நான் சொன்னது போல விஜய் ஒரு முறை சொல்லியிருந்தாருன்னு வச்சுக்கோங்க, மணிப்பூரையும் இதையும் நம்ம ஒன்றா வச்சு பார்க்கக்கூடாது, இதை நம்ம சரி செய்யலாம்.
ம்.
நாளைக்கு வேங்கை வயலில் யார் தப்பு செஞ்சான்னு நாளை காலையில் கண்டுபிடிச்சிட்டா அவனுக்கு தண்டனை கொடுத்துடலாம் சார்.
ம்.
மணிப்பூரில் என்ன செய்வீங்க நீங்கள்?
ம்.
போன உயிரை மீட்டெடுக்க முடியுமா? குஜராத் கலவரத்தை மீட்டெடுக்க முடியுமா?
ம். ம்.
டெல்லி கலவரத்தை மீட்டெடுக்க முடியுமா? டெல்லி கலவரத்தில் காவல்துறை இராணுவ அதிகாரிகளையும் தாண்டி ஒரு பாஜக ஆதரவாளர் துப்பாக்கி எடுத்துட்டு நடு ரோட்டில் வந்து நின்று சுடுறாரு. அந்த புகைப்படங்கள்லாம் நீங்கள் பார்க்க முடியுது. அவர் மீது என்ன நடவடிக்கை எடுத்தாங்க? காஷ்மீரில் ஆசிஃபான்ற ஒரு 8 வயசு சிறுமி வந்து கோயில் கருவறைக்குள்ளே கற்பழிக்கப்படுறான். கருவறைகள் புனிதமானதுன்னு சொல்கிற இந்த நாட்டில் தான் கருவறைக்குள்ளே அது நடந்திருக்கு. 8 வயது சிறுமியை 8 நாள் 8 பேர் சேர்ந்து கற்பழிச்சிருக்கான். கற்பழித்தவர்களுக்கு தண்டனை கொடுத்து அவர்களை கைது செஞ்சால் விடுதலை செய்யணும் பாஜகவில் போராட்டம் நடத்துகிறாங்க. அவங்க பெயிலில் வந்தால் மாலை போட்டு வரவேற்கிறாரு உள்ளூர் எம்எல்ஏ. அது பாசிசம்.
ம்.
அதையும் நீங்கள் நாங்குநேரி போகிற போக்கில் சொல்லிட்டு போகிறீங்க. இது மாணவர்கள் 2 மாணவர்கள் தகராறா எப்படி பண்ண முடியும்?
ம்ஹ்ம். தொடர்ந்து கிரவுண்ட் லெவல் பாலிடிக்ஸை நீங்க தொடர்ந்து கவனிச்சுட்டு வர்றதுன்றது உங்க பேட்டியிலே தெரியுது. இந்த 2026 தேர்தலில் வந்து தேமுதிக அதிமுக கூட்டணி போலெல்லாம் சொல்றாங்க. விஜயும் அதிமுகவும் சேர்ந்தா ஒரு பெரிய மாற்றம்லாம் வரும்னு. இந்த கூட்டணி கணக்குல உங்களுடைய மதிப்பீடு எப்படி?
இல்லை, கூட்டணி கணக்கில் வந்து எனக்கு நம்பிக்கை இருக்குது. அதிமுக ஏற்கனவே இப்பொழுது வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தை விட அதிமுக வந்து குறைந்தபட்சம் 1.5% வாக்கு, 3.5 லட்சம் 4 லட்சம் வாக்கு வித்தியாசம் தான் இருக்குது இப்போது.
ஆமாம், இருக்கு.
அந்த அடிப்படையில் பார்த்தா தவெக அதிமுக சேரும் பொழுது, இன்னும் பாமகன்ற கட்சிகள் எல்லாம் சேரும் பொழுது அவர்கள் அதிகாரத்தை பிடிக்க வாய்ப்பு இருக்கான்னா வாய்ப்பு இருக்குது.
ம். ம்.
ஏன்னா மக்கள் நம்புவாங்களா? நம்புவாங்க. இந்த பிரச்சாரங்கள் எடுபடுமானா எடுபடும்.
ம். ம்.
1,75,000 கோடி திருநாங்கன்னு சொன்ன பிரச்சாரம் இந்த நாட்டில் எடுபட்டுச்சு. கடைசியில் அது அப்படி ஒரு சம்பவமே நடக்கலை அப்படின்றது தான் சொல்லுச்சு.
ம். ம். ம்.
ஆனால் அதற்காக ஆட்சியை இழந்தாங்கன்னா ஆட்சியை இழந்தாங்க. அப்போது சில கருத்துக்கள் இங்கே எடுபடுமானா எடுபடும். சமீபத்தில் கூட ஒடிசாவில் கூட நீங்கள் இங்கே தமிழர் ஆட்சிக்கு வந்துட்டாருன்னா அது என்ன கோயில், பூரி ஜெகநாத் கோயில் சாவியை நீங்கள் தமிழ்நாட்டில் தான் போய் எடுக்கணுன்ற பொய் பிரச்சாரம் எடுபட்டுச்சா?
ஆமாம். ம். ம்.
எடுபட்டுச்சு.
ம்.
அப்போது சில பிரச்சாரங்கள் சில நேரங்களில் எடுபடுமானா எடுபடும்.
ம்.
அதுபோல் இந்த கூட்டணிகள்லாம் சேர்ந்து இது மன்னராட்சி தான், இது குடும்ப அரசியல் தான், இங்கே தலித்துக்கு வந்து முன்னுரிமை கொடுக்கப்படலை, நாங்கள் தலித்துகளை பட்டியல் தலைவர் துணை முதல்வராக்குவோம், கூட்டணி மந்திரி சபை அமைப்போம்னு சொன்னால் எடுபடலாமா? எடுபடலாம்.
ம்.
எடுபடாதுன்னு நம்ம சொல்ல முடியாது.
ம்.
மக்கள் வாக்களிக்கலாம், ஒரு வாய்ப்பு கொடுக்கலாம்.
ம்.
ஆனால் எந்த அடிப்படையில் தவெக அதிமுகவோட கூட்டணி சேரும் அப்படின்றவருக்கு என்னை போன்ற ஒரு கேள்வி இருக்குது.
திமுகவை வீழ்த்துவது அந்த ஒற்றை புள்ளி இருக்க
சார், அதிகாரம் மிக வலிமையானது, மக்களுக்கு நன்மை செய்யணும், யார் கூட சேர்ந்து செய்கிறது
அது ஒரு நெருக்கடி இருக்குன்றீங்க தவெக.
அந்த கேள்வி இருக்குல்ல. அதிகாரம் மிக வலிமையானது, யாரோட சேர்ந்து நான் அந்த அதிகாரத்தை பிடிக்கிறது?
ம். ம்.
பேய்க்கு இப்போ வந்து பிசாசு கையை பிடிக்க முடியாது இல்லையா, நம்ம ஊரில் சொல்லுவாங்க, பழமொழியாக சொல்லுவாங்க.
ம்ஹும், ம்ஹும்.
யாரை தூக்கி கொண்டு வந்து நிறுத்துறது சார்?
ம்.
இப்போ கூட ஒரே நாடு ஒரே தேர்தலில் இன்னும் வந்து ராஜ்யசபாவில் வந்து அதிமுக நிலைப்பாடு என்னன்னு தெரியல வாக்களிக்கிறதுல.
ம்.
ஏற்கனவே இவங்க 11 பேர் அளித்த வாக்கு, இவங்க பாமகலாம் அளித்த வாக்கில் தான் அந்த குடியுரிமை திருத்த சட்டமே அமலாயிருக்கு.
ம்.
அப்போ இந்த கேள்வியெல்லாம் இருக்குது. இதில் அவங்க நிலைப்பாடு என்ன?
ஒரு நாட்டின் உயர்நீதிமன்ற நீதிபதி ஒருத்தர் ஒரு மதம் சார்ந்த ஒரு நிகழ்வில் போய் பேசுகிறாரு. பேசும்போது என்ன சொல்கிறாருன்னா, இங்கே பெரும்பான்மை மக்களுடைய கருத்து தான் ஆட்சி செய்யணும், சிறுபான்மை அதுக்கு ஒத்துத்தான் போகணும் அப்படின்னு ஒரு மிரட்டுற துணியில் பேசுகிறாரு. அவர் உயர் நீதிமன்ற நீதிபதி. அவர் அடுத்து ஒன்று சொல்கிறாரு. என்ன சொல்கிறாரு? சிறுபான்மையர்கள் நம்பாதீங்க, இங்கே முஸ்லீம்கள் வந்து அவர்கள் துரோகச் செயலை செய்வார்கள்ன்றாரு. இவர் இந்த மனநிலை உள்ளவர் எப்படி சார் நீதி செலுத்தியிருப்பார்? அப்போ இவர் மீது ஒரு நடவடிக்கை எடுக்கணும்னு நாடாளுமன்றத்தில் ஒரு கேள்வி வருது. அதில் அதிமுகவோட நிலைப்பாடு என்ன? இதெல்லாம் நம்ம பிரச்சனை இல்லையா?
ம்.
இதெல்லாம் நம்ம பிரச்சனை தான். இது யார் பிரச்சனையோ நினச்சிக்கிட்டு இருக்கீங்க? நம்ம தமிழ்நாடுன்னு சொல்லிட்டா நம்ம தனி நாடு கிடையாது. இந்திய அரசுல ஒரு அங்கம் தான், நம்ம ஒரு மாநிலம்தான்.
ம்.
மணிப்பூர் பிரச்சனை யாருக்கும் நடக்கிறது, என் நாட்டு பிரச்சனை.
ம்.
பாராளுமன்றத்தில் நாடாளுமன்றத்தில் நிகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய விவாதங்கள் அனைத்தும் என் தலைக்கு மேலே நடக்கிற வச்சிருக்க கத்தியை பற்றின விவாதம். நான் அது குறித்து பேச மாட்டேன். திமுக கூட்டணியிலிருந்து விடுதலை சிறுத்தைகள் வெளியே வந்தால் போதும்னு ஆதவ் அர்ஜுனா சொல்கிறாருன்னா எனக்கு இவர் முக்கியமாகவே படலை. இவர் யாருன்ற கேள்வி எழுது எனக்கு.
ம். ம்.
எனக்கு முன்னாடி எதை கையை காட்டுற, நீ என்ன நடந்துட்டு இருக்காங்க, அதெல்லாம் ஏன் பிரச்சனை இல்லையா? அது வேற யார் பிரச்சனையாவா? இந்தியனாக இரு பெருமை பண்ண இந்தியன்னு சொல்லுன்றீங்க. இந்தியனாக இருந்தால் இவ்வளோ பிரச்சனையை நம்ம பேச வேண்டியது இருக்குது.
ம்.
அப்போ இதையெல்லாம் கொள்கை எதிரின்னு சொல்லுவதோடு விஜய் அவர்கள் கடந்துடக்கூடாது. ஏன் கொள்கை எதிரி, அவங்க என்ன கொள்கையில் நமக்கு மாறா நிற்கிறாங்கன்றதையும் சொல்லணும்.
ம். அதன் பிறகுதான்
அதன் பிறகுதான் அதுதான் சரியான தலைமையாக பண்பாக இருக்க முடியும்.
ம்.
அப்போ தான் அவர் மேலே நம்பகத்தன்மை வரும்.
ரொம்ப அரசியல் விமர்சனங்களை ரொம்ப வெளிப்படையா முன்வைக்கிறீங்க. உங்களை போன்ற ஒரு திரைத்துறையில் இருப்பவர்கள் வந்து, அது இன்னும் பெரிய பணம் புழங்குற துறையில் இருப்பவர்கள் வெளிப்படையா அரசியல்லாம் பேச மாட்டாங்க. ஏன்னா தன் தொழில் சார்ந்த நெருக்கடியெல்லாம் வரும் அப்படின்னு. நீங்க வெளிப்படையா பேசுறீங்கன்னா இதற்கு முன்பும் கருத்துக்கள்லாம் தெரிவிச்சிருந்தீங்க. அதாவது அரசியல் ஆசை இருக்கா? அரசியல் கட்சியில் சேர்ந்து பயணிக்கணுன்ற ஆசைலாம் இருக்கா உங்களுக்கு?
நான் அரசியலில் தான் இருக்கேன் கடந்த 10 ஆண்டுகளுக்கு மேலாக.
கட்சி அரசியல்.
2009 ஈழப்பிரச்சனையில் கைதானதுலேருந்தே நான் அரசியல் களத்தில் தான் இருக்கேன்.
ம் ம் இருக்கீங்க. ம்
அரசியல் கட்சியில் சேர்ந்து பயணிக்கலாம்ன்ற எண்ணம் எனக்கு நிறைய இருந்தது. சில கட்சிகள் மனசளவுலையும் இருந்துச்சு. ஒரு கட்சிகளோட நெருக்கமாக இருந்தேன். சில கருத்தியல் வேறுபாடுனால கொஞ்சம் விலகி இருந்தேன்.
ம் ம்
வேறு ஒரு தளத்துக்கு அவங்க நகர்த்துறதுனால. அப்புறம் சரி ஓகே, இன்றைக்கு வந்து தமிழ்நாடு என்கின்ற மாநிலம் வந்து ஒரு மத நல்லிணக்க மாநிலமாக இருக்கணும். இப்போ என்னோட கோல் அதுதான்.
ஓ.
இனி நான் வந்து இங்கே ஊழல் நடக்குது, குடும்ப ஆட்சி நடக்குது, இதெல்லாம் சொல்ல தயாராக இல்லை.
ம்
நானும் என்னுடைய நண்பர்களும் அதே நட்புறவோடு இருக்கணும். நான் பள்ளிக்கூட காலகட்டத்தில், கல்லூரி காலகட்டத்தில் என்ன நட்போடு இருந்தனோ அந்த நட்பில் சின்ன ஒரு விரிசல் ஏற்பட்டிருக்கு. எப்பொழுது வாட்ஸ்அப் குரூப் ஆரம்பிக்கப்பட்டதோ அங்கே விவாதங்கள்லாம் வேறு மாதிரி மாறிக்கிட்டு இருக்கு. இப்போ என்னோட ஒன்றா உறங்கிய உணவு உண்டு உறங்கிய நண்பன் இப்போ வேறு ஒரு கருத்தை முன்வைக்கிறான் மெதுவாக.
ம் ம்.
இது ஆபத்தாக நான் உணர்றேன். அப்போ இந்த இது இல்லாத ஒரு கட்சியை எது ஏற்குதோ அந்த கட்சியோட பயணிக்கணுன்ற ஆர்வம் இருந்தது. என்னை இணைச்சிக்கலான்னு முடிவு பண்ணியிருந்தேன்.
ம். ம். ம்.
ஆனால் கடந்த பிப்ரவரி மாதம் நான் சார்ந்திருக்க துறையில் என்னுடைய தயாரிப்பாளர் சார்ந்து ஒரு குற்றச்சாட்டு ஒன்று பகிரங்கமாக போச்சு, உங்கள் எல்லாருக்கும் தெரியும்.
ம். ம். ம்.
அந்த குற்றத்தோடு என்னை தொடர்புபடுத்தி பேசினதுக்கப்புறம் இப்போ போய் நான் ஒரு கட்சியில் இணைஞ்சேன்னு வச்சுங்களேன், ஏதோ ஓடி ஒளிஞ்சுக்கிட்டு ஆதாயம் தேடுவதற்காக என்னை இந்த வழக்கிலிருந்து காப்பாற்றிக் கொள்வதற்காக நான் போனதாக ஆயிரும்.
ம்.
அதனால் நான் உறுதியாக இருக்கேன். இப்போது இந்த வழக்கிலிருந்து அல்லது என் மீது சொல்லப்பட்ட குற்றத்திலிருந்து நான் குற்றமற்றவன்னு நானே யாருடைய உதவியும் இல்லாமல் என்னுடைய நேர்மை என்கிட்ட இருக்க உண்மையை வச்சு நீதிமன்றத்தில் வாதாடி வழக்காடி வெற்றி பெற்றதுக்கு பின்னாடி தான் நான் ஒரு கட்சியில் இதில் என்னை இணைச்சிக்கலான்னு இருந்தேன்.
ம். ம். கட்சி அரசியல் பயணம் இருக்கும்ன்றீங்க.
நிச்சயமாக இருக்கும்.
ஓ, மிக்க நன்றி. ஒரு நீண்ட நெடிய உரையாடல் அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய பார்வைகளை முன் வச்சிங்க. மிக்க நன்றி.
நன்றி.
மற்றொரு சிறப்பு நேர்காணலில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.